ராஜராஜாய பிரசேகசாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. காலபைரவேஸ்வர சுவாமினே நமः.
என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக எடுத்துக்கிட்டீங்கன்னா திராவிட கழகம் என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய பாரம், RSS என்பது மிகப்பெரிய பாரம் பிஜேபிக்கு. இது ரெண்டும் நகர்ந்தாதான் அந்தந்த கட்சிகளுக்கு உண்டான ஸ்பெஷாலிட்டி தெரியும். RSS உடைய கொள்கை அத்தனையும் பிஜேபி தூக்க முடியும். RSS தேர்தலில் ஒரு மத ரீதியாக போறவங்க அவங்க தேர்தலில் நிற்கவே போறது கிடையாது RSS. அதே போல திராவிட கழகம் தனியா தேர்தலில் நிற்கவே போறது இல்லை. ஆனா கடவுள் எதிர்ப்பு அப்படிங்கிறது இந்து மத எதிர்ப்பாகத்தான் சொல்றாங்க. இந்து மத நம்பிக்கை எதிர்ப்பு மட்டும்தான் திராவிட கழகம். என்னால திராவிட கழகத்தை ஏத்துக்க முடியாது. நான் கலைஞர்கிட்ட நான் எவ்வளவு முறை இந்த சுகபிரம்ம மகரிஷி படம் கொடுத்துருக்கேன், புன்முறுவலோடு வாங்கிட்டு இருக்காரு.
திருச்செந்தூருக்கு 600 பேருந்துகளை இயக்குறதும் இதே திமுக அரசு தானே.
அதைத்தான் நான் சொல்றேன், திமுக அரசு வேற. ஆனால் திராவிட கழக ஒவ்வொருத்தரும் இப்ப சர்ச்சையில யாரெல்லாம் மாட்டிக்கிறாங்க? திராவிட கழக மீட்டிங்ல போய் தான் மாட்டிக்கிறாங்க. திமுக மீட்டிங்ல போய் அவங்க தப்பா பேசி மாட்டிக்கல. எப்ப திமுக ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொல்லிட்டாங்களோ கடவுள் மறுப்புங்கிறது அவங்களுக்கு இல்லை. ஆனா இந்த எதா இருந்தாலும் எனக்கு வந்து திராவிட கழகம் தந்தை பெரியார்னு சொல்றதுனாலதான் அவங்களுக்கு இந்த பாரமாகுது. அவங்க பண்றது அவங்க பேசுறதெல்லாம் திமுக ஏன் அக்செப்ட் பண்ணுது? கருப்பர் கூட்டம்னு ஒண்ணு முருகரை பற்றி அவ்வளவு தவறா பேசியிருக்கும் போது அப்ப நடவடிக்கை எடுத்திருக்கோம். இப்போ மதுரை மாநாடு நடந்தது, அது என்ன முருகர் மாநாடு? முருகர் கட்சி வச்சிருக்காரா? முருகர் திருவிழான்னு சொல்லுங்க, கடவுள் தானே அவரு.
இல்ல, திமுக அரசுமே நடத்திருக்கு இல்லையா? முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினாங்க, அறநிலையத்துறை சார்பா.
மாநாடு நடத்துங்க, மாநாடுங்கிற வேர்டு தவறு. முத்தமிழ் முருகனுடைய அருளோசைன்னு சொல்லுங்க, முத்தமன் முருகன் புகழ்னு சொல்லுங்க. அது என்ன மாநாடு? அவங்க என்ன கட்சி வச்சிருக்காங்களா? முருகன் எதை? அப்ப முருகன் நிக்கிறாரு, அப்ப சிவன் எதிர்த்த கட்சியா? மாரியம்மா இருக்காங்க, காளியாத்தா இருக்காங்க. இந்து மதத்துல அவங்க வந்து உருவ வழிபாடுங்கிறது அவங்க இஷ்டத்துக்கு பிள்ளையாரை எப்படி வேணா பிடிச்சி வைக்கலாம். பிள்ளையாரை தான் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சாலும் அப்படியே கரைச்சா அந்த பிள்ளையாரை கரைச்சி போட்டுருவாங்க. ஐயோ சாமியை கரைக்கிறிய, இல்லை முடிஞ்சு போச்சு அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சாலும் அதுதான். அது அது இந்து மதம் என்பதே அது வந்து ஒரு மதம் என்று சொல்வதை விட ஒரு வாழ்க்கை முறை.
இந்து மதம் இருக்கு, அது வாழ்க்கை முறை. எப்படி முஸ்லீம்ஸ்க்கு அவங்களுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கும், கிறிஸ்டியானிட்டிக்கு ஒரு சிஸ்டம் இருக்கும், அந்த மாதிரி அவ்வளவுதான். ஒவ்வொருத்தருக்கு இப்போ உருவ வழிபாடே இல்லை, அதனால முஸ்லீம்களுக்கு வந்து சாமியை கும்பிட முடியாதுன்னு சொல்ல முடியுமா? அவங்க 5 முறை தொடராங்க. என்னுடைய நண்பர் அபூபக்கர் இங்க வருவார், பேசிட்டு இருப்பார், 5:45 சார் தொழுந்துக்கிட்டுமா, அவ்வளவுதான், இந்த பக்கம் இந்த கார்னர்ல தொழுதுருவார். இப்ப நம்ம சூரியனை பார்த்தா வணங்குறது இல்லையா, சந்திரனை பார்த்தா வணங்குறது இல்லையா? நீயே அதை கேலி பண்ற. கடவுள் இல்லைன்னா யாருக்குமே இல்லைன்னு சொல்லணும். இந்து மதத்துக்கு மாத்திரம் இல்லைன்னு சொல்லும் போதுதான் இந்து மத விரோதி அப்படிங்கிற பட்டத்தை அவங்க சுமக்கிறாங்க. அதை ரிமூவ் பண்ண வேண்டியது அவங்க பொறுப்பு. நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நான் மதுரை அந்த மாநாட்டு மேல நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா அது ஒரு திருவிழா. அழகர் இதுல நம்ம ஆத்துல அழகர் இறங்கும் போது இவ்வளவு இந்த 5 லட்சம் பேர் தான் வந்தாங்களா? 10 லட்சம் பேருக்கு மேல வரலையா?
இல்ல, அந்த மாநாட்டை வச்சு நாங்க சென்ட் ஜார்ஜ் கோட்டையே பிடிக்க போறோம் தானே நயினார் நாகேந்திரன் பேசினாரு.
அதுவும் செஞ்சாச்சு கோட்டை மாதிரி ஒரு படம் வரைஞ்சி ஒரு கட் அவுட் பண்ணி அதை போய் பிடிச்சிக்க வேண்டியதுதான். அது தானே பைத்தியக்காரத்தனமான பேச்சுங்க. அட்டை வேலை தூக்கிக்கிட்டு இந்த முருகன் அலையிலையா, ஒரு அட்டை வேலை வச்சுக்கிட்டு ஊர் ஊரா போலையா? அந்த முருகனுக்கு வேணா அது மாநாடா இருக்கலாம், எல் முருகன் மாநாடுன்னு போட்டிருக்கலாம். எனக்கு இன்விடேஷன் கொடுத்தாங்களா? நான் ஆன்மீகவாதி இல்லையா? நான் எந்த கட்சியான வேணா இருக்கலாம், நான் ஆன்மீகவாதி இல்லையா? எனக்கு ஏன் இன்விடேஷன் கொடுக்கல? அப்போ இவங்க வந்து ஆன்மீகத்தை வச்சு போல, கட்சியை வச்சு அதை ஆன்மீகமா மாத்த. இதுல என்ன லாபம்? அர்ஜுன் சம்பத்துக்கு நல்ல லாபம், அர்ஜுன் சம்பத்துக்கு நல்ல எக்ஸ்போஷர். இத்தனை நாள் பெரிய அடையாளத்துல இல்லாத அர்ஜுன் சம்பத்தை வச்சு இவங்க ஏதோ பெருசா பார்க்கலான்னு பார்த்தா பலன் பூஜ்ஜியம் தான் வரும். எனக்கு குலதெய்வமே முருகன் தான், அதுக்காக நான் பிஜேபி ஓட்டு போடுவேனா? போட மாட்டேன்.
இல்ல, ஸ்டாலினுக்கும் பதிலுக்கு நாங்க குடமுழுக்கு நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா சார், அரசு சொல்லுது சார், ஒரு அரசின் கீழே தானே இருக்கு அறநிலையத்துறை, நாங்க இத்தனை செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க, அவ்வளவுதானே ஒழிய பிஜேபி செஞ்சதுனால பிஜேபி சொன்னதுனால நாங்க செய்யறேன் அவர் சொல்லல. நீங்க ஏன்டா முட்டாள்தனமா பேசுற? நாங்க என்ன விரோதம்? திமுக அரசு வந்தோன்னு கோயிலை பூட்டிட்டோமா? சாமி சிலையெல்லாம் ஒண்ணுமே கவனிக்காத அர்ச்சனை பண்ணாம இருக்கோமா? அபிஷேகம் பண்ணாம இருக்கோமா? கும்பாபிஷேகம் 2000 கோவிலுக்கு மேலேயே நம்ம கும்பாபிஷேகம் பண்ணிருக்கேன்றாங்க. அது உண்மைதானே? எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இலவச தரிசனம்ங்கிறதையே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு எல்லாத்தையுமே கட்டண தரிசனமாக்குறது சரியில்லை. ஏனென்றால் பணக்காரன் தான் டிவி பார்க்கணும் அப்படிங்கிறத மாத்தினவர் கலைஞர். அனைவருக்கும் இலவச கலர் டெலிவிஷன் கொடுத்தவர் ஃபர்ஸ்ட் டைம். அப்போ அம்மா என்ன சொன்னாங்க? இலவச கம்ப்யூட்டர் கொடுக்குறேன்னா, கம்ப்யூட்டர்னா படித்தவங்க 10வது 11வது படித்தவங்களுக்கு தான் கிடைக்கும். இது எல்லாருக்கும் கிடைக்கும். காலங்காத்தால ஏன் சினிமா ஜாலியாக பார்த்துட்டு உட்காந்து.
அவ்வளவுதான். அந்த சூட்சமம் தெரியணும். இந்த வின்னிங்க்கு வெற்றி தோல்விக்கு நடுவு சின்ன கோடு தான், அதை கண்டுபிடிச்சா ஜெயிச்சிடலாம். கண்டுபிடிக்க தெரியலன்னா இது. இப்பவும் நான் சொல்றேன், திமுக என்பது திராவிட கழகத்தை ஒதுக்கி வைக்கணும். இந்த மாதிரி அவப்பேர் வராம இருக்குது. இத்தனை நாள் திராவிட கழகம் பண்ணின செயல்கள் தான் திமுகவுக்கு கெட்ட பேரை உண்டாக்கிச்சு.
அதை தாண்டி இன்னைக்கு வந்து
இன்னைக்கு தனித்தனியா என்ன ஸ்டாலின் என்ன இந்து மதத்துக்கு எதிராக என்ன பேசிட்டாரு? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கலாம். இந்து மதத்துல இரணியன் பேசாததா
துக்ளக் கட்டை படத்துல அவரு காவடி தூக்கிட்டு வர மாதிரிலாம்
போட்டிருக்காங்களே. நான் என்ன சொல்றேன், இந்து மதம் என்பது நான் என்ன, ஏன் துர்கா ஸ்டாலின் கோயிலுக்கு போறாங்க? துர்கா ஸ்டாலினை எதுக்காக இவங்க விமர்சனம் பண்றாங்க? அவங்க அரசியல்ல இருக்காங்களா? அவங்க அரசியல் இல்லைல்ல. முதலமைச்சர் மனைவி, அவங்க தான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாங்களே. கலைஞர் சொல்லலையா? எனக்கு இல்லை, விருப்பம் இல்லை, விருப்பம் இருக்கிறவங்கள நான் தடுக்க மாட்டேன் என் குடும்பத்துக்கு சொன்னாரா இல்லையா? அவ்வளவுதான். கலைஞருடைய ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவோம்னு கலைஞர் பெயரைத்தான் முன்னிலைப்படுத்தணும் திமுக. அது செய்தால் மிகப்பெரிய ரீச் இருக்கும்.
இல்ல. இன்னைக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படின்றது மேலோங்கி இருக்கு. அது வந்து லா அண்ட் ஆர்டர் வந்து இங்க இஷ்யூவா இருக்கு. இங்க ரீசெண்டா கூட அஜித் குமார்ன்ற ஒரு கோயில் காவலாளி வந்து காவல்துறையால
ரொம்ப பரிதாபமான விஷயம் சார், மனசுக்கு ரொம்ப சங்கடம். எல்லா குற்றத்துக்கும் ஒரு தண்டனை உண்டு. எல்லா குற்றத்துக்கும் கொலை தான் தண்டனைனா அதை செய்யறதுக்கு எந்த போலீஸுக்கும் அதிகாரம் கிடையாது. போலீஸ்காரங்கிறது யார்? கோர்ட் இருக்கு இல்லையா, அதுதான் தண்டனை கொடுக்கணும். போலீஸ் வந்து கேஸ் தான் ஃபைல் பண்ணணும். அடிக்கிறது உதைக்கிறது அது வந்து மனித உரிமை மீறல். அதுக்கு என்ன காரணம்னா தகுதியற்றவர்கள் அந்த வேலைக்கு வந்துடுறாங்க. மிருகத்தனமான ஒரு உணர்ச்சி, நான் யாரை வேணா அடிப்பேன், நான் யாரை வேணா செய்வேன்னா அது தப்பு. கண்டிப்பா நடவடிக்கை. ஆனா இப்போ ஒரு குடும்பத்திலேயே ஒரு வீட்டுல 10 பேர் இருக்காங்க, அதுல 3வது பையன் சிகரெட் குடிக்கிறான்னா டக்குன்னு அப்பா கண்டுபிடிப்பாரா? அதை 4வது பையனோ 5வது பையனோ போட்டு கொடுத்தா தான் கண்டுபிடிப்பார். அந்த மாதிரி தான் அரசனுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய துறை நம்முடைய போலீஸ். அப்படிப்பட்ட போலீஸுக்கு நம்பிக்கைக்குரியவர்களையும் நேர்மையா இருக்கிறவங்களையும் தான் அந்த பதவியில் அமர்த்திருக்குங்கிற எண்ணத்துல தான் அரசு செய்யுது. அவங்க அதையும் தாண்டி எதெல்லாம் சட்டம் மீறலோ அதெல்லாம் எனக்கு வருமானம்னு போலீஸ் நினைச்சா அவன் கெட்ட போலீஸ். 100% போலீஸும் கெட்ட போலீஸ் இல்லை. ஆனா நல்ல போலீஸ் என்பது இப்ப குறைஞ்செல்லாம் ஆயிட்டு வருது. ஏன்னா பணம் தான் முக்கியம் அப்படிங்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒழுக்கம் முக்கியங்கிறத நம்ம கல்வியிலேயே சொல்லி தரல.
இல்ல காவல்துறையை கட்டுப்படுத்தி இருந்தா அந்த தாயார்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே ஸ்டாலினுக்குன்ற ஒரு பேச்சு இருக்குல்ல.
தவறு நடந்து போச்சுன்னா மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த ஒரு மனசு அவருக்கு இருக்குல்ல. பெருந்தன்மையெல்லாம் சொல்ல மாட்டேன், கடமை, அந்த கடமையை செய்யறார்.
நமக்கு இன்னைக்குன்னு இல்லை, வழி வழியாவே வந்துகிட்டு இருக்குங்க. ஒரு நம்ம மீனவன் செத்து போயிட்டானா 5 லட்ச ரூபா கொடு, ஒரு குடியானவன் இறந்து போயிட்டானா 3 லட்ச ரூபா கொடுன்னு நாமளே ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்றோம். உயிர் எல்லாருக்கும் ஒண்ணு தானே. பொதுவாக கேட்கறது என்ன, சாராயம் குடிச்சு செத்து போறவன், அதுவும் கள்ள சாராயம் குடிச்சு செத்து போனவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கும் பொழுது, இந்த மாதிரியாக ஒரு விபத்துல இறந்து போனவங்களுக்கு நம்ம ஏன் 20 லட்ச ரூபா கொடுக்கக்கூடாது, 50 லட்ச ரூபா கொடுக்கக்கூடாது கேட்கறது. ஆனா எல்லாரும் எல்லாமே கேட்கலாம். ஆனால் அந்த இடத்தில் வந்து அமர்ந்தால்தான் அதுக்குண்டான விடை கிடைக்கும். அது வரைக்கும் கீழே உட்காந்துட்டு என்ன வேணா கேட்கலாம். என்ன யார் கருப்பு சட்டை, இது ஒரு சட்டையா, அது கட்டம் போட்டு நல்லாவே இல்லையா அப்படின்னா, நான் அங்க உட்கார்ந்தேன், இது என்ன பச்சை, இது என்ன கலர், இது பச்சை பச்சையா இருந்தேன், அப்படித்தான் இருக்கும். அதை ஒண்ணுமே மாற்ற முடியாது. நான் ஷோவினுடைய ஒரு மானசீக சீடன் அவர். அதனால என்னால நான் ஒரு கட்சியில இருந்தாலும் இருக்காட்டாலும் எனக்கு எது ரைட்டோ அதை தான் பேச முடியும். இந்த கட்சி கொள்கையை வியாதிகார வாந்தி எடுத்த மாதிரிலாம் கத்த முடியாது. அதனாலதான் என்னை எந்த கட்சியிலையும் வச்சுக்கல. அதனாலதான் இனிமே நான் எந்த கட்சியும் சேரக்கூடாதுன்னு வச்சுட்டேன். நான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு நல்ல நண்பராக அவர் என்ன நினைக்கிறார். அந்த நட்பு எனக்கு போ சொன்னார். அவர் சொன்னார், நான் டிராமாவுக்கு வந்தேன். அதே போல 2026 நான் சொல்லுவேன், நான் செய்வேன் அப்படின்ட்டு. அவர் என்ன பிரச்சார கூட்டம் கண்டிப்பா போவார்.
முதலமைச்சர் கூட வீடியோ கால்ல தான் பேசினாரு. விஜய் களத்துக்கே போயிட்டாரு, நேர்ல போய் மீட் பண்ணாரு.
விஜய் இன்னும் பவருக்கு வரல. விஜய் பவருக்கு வந்திருந்தா அவர் களத்துக்கு போவாரா, அவர் என்ன பண்ணுவாரு, வீடியோ காலில் பேசுவாரா, இல்ல புஷி ஆனந்துகிட்டு விட்டு பேசுவாரான்னு நமக்கு தெரியாது. விஜய் எல்லாம் இப்போ கம்பேரே பண்ணக்கூடாது சார். நீங்க வந்து அட்லீஸ்ட் நீங்க ஸ்டாலின் முதலமைச்சர்னு பேசினா எடப்பாடி முதலமைச்சரா பேசுங்க. ஓ பன்னீர்செல்வத்தை பாக்கி யாரு முதலமைச்சரா இருந்திருக்காங்க? பாக்கி யாரு நீங்க அந்த பொசிஷன்ல வச்சு பேச முடியும்? சோசியல் மீடியாங்கிறது என்னன்னா அது ஒரு பப்ளிக் டாய்லெட் மாதிரி. திண்டிவனம் பப்ளிக் டாய்லெட்ல ஆம்பளைங்க பாத்ரூம்ல அவன் எழுதியிருப்பான், கலா நான் உன்னை காதலிக்கிறேன். கலா எப்ப அங்க வரப்போறா, அதை படிக்க போற. அதான் சோசியல் மீடியா. நீ சந்தோஷப்பட்டுக்கலாம், எனக்கு 8 லட்சம் ஃபாலோயர், 6 லட்சம் ஃபாலோ.
இளைஞர்களுடைய வாக்கு வங்கி இருக்கு. விக்கிரவாண்டியில மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி காமிச்சிருக்காரு.
இப்ப திமுக இருக்கிற தொண்டர்கள்லாம் கிழவங்களா? இப்போ என் பையன் நாளைக்கு அவன் டிஎம்கேல சேர்றான்னா சேர்ந்துருவான். அப்ப என் பையன் என்ன கிழவனா? இப்போ நான் இன்னைக்கு நான் டிஎம்கே தான் சப்போர்ட் பண்ணி தான் மீட்டிங் பேசினா நான் பேசுவேன். நான் போய் பேசிட்டு வரலையா? அன்பில் மகேஷ் கூப்பிட்டார், பேசிட்டு வந்தேன். நேரு சாரை போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். எல்லாரையும் தான் நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். என்ன நம்ம இங்கே மயிலாப்பூர் எம்எல்ஏ வேலு கூப்பிட்டார், மீட்டிங் பேசினேன். மா சுப்பிரமணியம் கூப்பிட்டார், போய் பேசிட்டு வந்து முதலமைச்சருடைய பிறந்த நாளைக்கு பேசினேன். பேசலையா? என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன், நான் எதையும் எதிர்பார்த்து செய்யலை. நாளைக்கு எனக்கு சீட் கொடுப்பாங்க, நாளைக்கு இந்த கட்சி போறோம், எனக்கு கட்சி.
Now I am 75. நான் ஒரு நல்ல மனநிலையோட எல்லாருக்கும் ஒரு நண்பனாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என் மனசுல இருக்கிற கருத்துக்களை சொல்ல. 2026ல இதே சூழல் நீடித்தால் மீண்டும் திமுக தான் 7வது முறையாக ஆட்சியை பிடிக்கும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான், எந்த மாற்றமும் கிடையாது. கூட்டணி உடையாம பார்த்துக்கிறதுல அந்த கூட்டணியுடைய தலைமைக்கு மட்டும் ஒரு பொறுப்பு இல்லை, அந்த கூட்டணியில இருக்கிற எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்கு. அந்த தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செஞ்சா ஓகே. நான் என் செங்கலை மட்டும் உருவிப்பேன் அப்படின்னா அந்த செங்கல் தனியா வச்சுட்டு கட்டடமே ஆகாது. வேற எங்கேயாவது திருப்பி இன்னொரு கட்டடத்துக்குள்ள போய் அந்த செங்கல் சொருகிறதுக்கு இடம் கிடைக்குமான்னு தான் சுத்தணும், நடக்காது. செங்கல் செங்கலா தான் இருக்கும். செங்கல் ஒரே ஒரு செங்கல் கட்டடம் ஆயிடாது, பல செங்கல்கள் தான். அந்த பல செங்கல்ல பெரிய கூட்டணியுடைய தலைமை தான் மெஜாரிட்டி. அந்த மெஜாரிட்டிக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போனா நல்லது. அதை உருட்டல் மிரட்டல் அங்கேருந்து சொல்லுவாங்க இங்கேருந்து சொல்லுவாங்கன்னா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஓட்டு போடுறோம் தவிர ஓட்டு போடுறவங்க யார்? குப்பை பொறுக்கிறவனும் ஓட்டு போடுறான், குடிகாரனும் ஓட்டு போடுறான், பிச்சைக்காரனும் ஓட்டு போடுறான், இதை ஒன்றும் நடுத்தர மக்களும் ஓட்டு போடுறாங்க, அடித்தட்டு மக்களும் ஓட்டு போடுறாங்க, கோடீஸ்வரனும் பணக்காரனும் அப்படியே ஹிந்தி சேனல் இங்கிலீஷ் சேனல் பார்க்குறவன் வீட்டில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். கொஞ்சம் வெயில் குறையிட்டோம் அப்புறம் போகலாம், I don't think they can come this time அப்படிங்கிறதுக்குள்ள அவன் ஓட்டை யாராவது போட்டு போயிடும். அதுதான் அண்ணாமலையோட ஆட்கள். எதுக்காக சொல்றேன்னா, அவர் பேசுறார், ஜூஸை பத்தி பேசுறார், பிராமணர்களை பத்தி பேசுறார். ஒரு பிராமணன் கூட ஒரு பதவியில இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அத்தனை பேரையும் பிஜேபியில இருந்து ஒழிச்சு கட்டினது அண்ணாமலை. இன்னைக்கு வெக்கம் கெட்டு சில பிராமணர்கள் ஐயோ அண்ணாமலை அண்ணாமலைன்றாங்க. லூசு பசங்க. தன்னுடைய ஜாதியே ஒருத்தன் கூட இருக்கக்கூடாதுன்னு ஒரு கட்சியிலேருந்து ஒழிச்சா அந்த கம்யூனிட்டி போய் சொல்லலாம். நான் இன்னைக்கு முதலமைச்சரை கேட்டிருக்கேன், எல்லாருக்குமே ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடிய 5 லட்சம் பிராமணர்கள் செல்போன் கூட இல்லாம இருக்கிறவங்க இருக்காங்க. அவர்களுக்கு அந்தணர் நல வாரியம்னு ஒன்று ஆரம்பிக்கும். நான் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணி 3 லட்சம் ஓட்டு நான் கொண்டுறேன். தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு தேர்தலையும் வெற்றி தோல்வியே 2 அல்லது 2.5 லட்சம் ஓட்டுகளில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. நான் சொல்ற 5 லட்சம் பேர் இது வரைக்கும் ஓட்டே போடலை. ஏன்னா இந்த 70 ஆண்டு காலத்துல நமக்கு எந்த சலுகையுமே இல்லை, நம்ம ஏன் ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு இந்த இலவச ரேஷனை வாங்கிட்டு அதுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க. இலவச ரேஷன் என்பது யாரும் யாருக்கும் தானமா கொடுக்கல, அது அரசினுடைய கடமை. அதை பெற்றுக்கொண்டு அதுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க. அவர்களுக்கு நீங்க ஒண்ணு செஞ்சாங்கன்னா அவங்க வாழ்க்கை முழுக்க மாற மாட்டாங்க. அதை செய்யணும்னு தான் நான் கேட்கிறேன், அவ்வளவுதான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சருக்கு நான் பண்ணி கொடுத்த ப்ராமிஸ், அவர் அழைத்தால் கண்டிப்பா நான் சுற்றுப்பயணம் பண்ணுவேன், திமுகக்காக பேசுவேன். உடனே திமுக சேர்ந்துட்டீங்களா, நாளைக்கு எம்எல்ஏ ஆயிடுவீங்களான்னா என்னடா லூசு மாதிரி இருக்கியடான்னு தான் பதில் சொல்லணும். அதுக்காக தான் சொல்றேன். ஓகே, ரொம்ப நன்றி பாலாஜி, வாழ்த்துக்கள்.
நல்லது சார், நல்லது. நன்றி சார். Thank you.
Chandrashekhara Isha Isha Sundareshwara. Chandrashekhara Isha Isha Sundareshwara.